வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதா? மறுபடியும் துபாய்க்கே போலாமா அல்லது பனையூர் பக்கம் ஒதுங்கலாமா? ஓபிஎஸ்ஸின் திடீர் முடிவு. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் தான் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருப்பது தற்போது அதிமுகவுக்கு இருக்கும் ஒரு அதிருப்தி தலைவர்களிடையே ஒரு புது உற்சாகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறதா. அந்த வகையில்தான் அதிமுகவிலிருந்தெல்லாம் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைக்கும் பணிகள் தான் உரிமை மீட்புக்குழு என்ற பெயரில் கட்சியை தொடங்கியிருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ்ஸின் முயற்சி என்பது கண்டிப்பாக நாளடைவில் வீணாகி போய்தான் பார்க்க கொண்டிருக்கிறதா. ஏனென்றால் எடப்பாடி அவர்கள் கட்சியில் மீண்டும் சேர்க்க அதற்காக கொஞ்சம் கூட அவர் செவிசாய்க்கவில்லை என்று உறுதியளிக்கப்பட்டதா. இந்த நிலையில்தான் அதாவது பனையூர் கதவுகள் திறந்திருக்கும் நிலையில்தான் பலரும் கட்சிகள் தாவலாம் என அரசியலில் சொல்லப்படுகிறதா. இந்த நிலையில்தான் விஜய் பக்கம் செல்லலாமா அல்லது அதிமுக பக்கமே செல்லலாமா என பெரும் குழப்பத்தில் இருக்கும் முன்னாள் முதல்வராக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதா. அதாவது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த நிகழ்வு என்பது தமிழக அரசியல் வட்டாரத்தில் ஒரு புதிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அவரின் நினைப்பு என்பது பிறகு அதிமுகவில் ஒரு அதிர்ச்சியாக உள்ள சில முன்னாள் அமைச்சர்கள்லாம் மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் ஆகியோருக்கு தவெக தரப்பில் வலவீசப்படுவதாக கூறப்படுகிறதா. அதாவது செங்கோட்டையனை இணைந்த நிலையில்தான் மேலும் சில மூத்த தலைவர்கள் எல்லாம் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்று தவெகவில் இணைய அதிக வாய்ப்பு இருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. இந்த நிலையில்தான் அதாவது இது அதிமுக வெளியேறும் நிலைக்கு தலைவர்களெல்லாம் கண்டிப்பாக புதிய திசையை காட்டும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் முன்னாள் தலைவர் பன்னீர்செல்வம் கூட எந்த அரசியல் பாதையை தேர்வு செய்ய உள்ளார் என்ற கேள்வியெல்லாம் மீண்டும் அரசியல் ஏற்படுத்தியிருக்கிறதா. அதாவது அவர்கள் தலைமையில் செயல்படும் அணிகள் நிர்வாகிகளும் பேசிய பொழுது அதிமுகவுக்கே திரும்பலாம் அல்லது தவெகவுடன் கூட்டணி அமைத்துக் கொள்ளலாம் என்ற இரு விருப்பங்களை அவர்களின் ஆதரவாளர்களாம் தெரிவித்து வந்த நிலையில்தான் அது கண்டிப்பாக பரிசீலிக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டதாம். குறிப்பாக செங்கோட்டையன் தவெகவில் சேர்ந்து பன்னீர்செல்வத்தின் அணிக்கு ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் சென்னை நகரில் நடைபெற்ற அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் மாவட்ட செயலாளர் மற்றும் நிர்வாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றதாம். இதில் அதிமுக விஷயத்தில் ஆதரவாளர்களும் பன்னீர்செல்வம் நேரடியாகவே எழுத்துப்பூர்வமான கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது அவரின் அடுத்த கட்சி நகர்வு என்பது கண்டிப்பாக முக்கியமாக அரசியல் கருதப்படுகிறதாம். அந்த கூட்டத்தில் பேசுகையில் முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் கூட ஒரு மாதத்திற்குள் கண்டிப்பாக அதிமுக ஒன்றிய நடைபெறவில்லை என்றால் கண்டிப்பாக புதிய வியூகம் வகுத்து தனி கட்சி போல செயல்பட வேண்டிய கண்டிப்பாக சூழல் உருவாகலாம் என்று அவர் தெல்ல தெளிவாக கூறியிருக்கிறாராம். இந்த வகையில்தான் இந்த கூற்று என்பது ஓபிஎஸ்ஸின் அணியரின் மனநிலையை வெளிப்படுத்துவதாகவும் அதிமுக ஒருங்கிணைய பற்றிய நம்பிக்கை மங்கி வருவதையும் காட்டுகிறதாம். இதனால் தான் கண்டிப்பாக ஓபிஎஸ் அவர்கள் தவெக பக்கம் செல்ல அதிக வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறதா. ஏனென்றால் அதிமுகவிலிருந்து மூத்த தலைவரான செங்கோட்டையன் அண்மையில் தவெகவில் இருந்த செய்திதான் அவருடைய பெரும் பெரும் மாற்றத்தை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் என்று மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. அதாவது ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதே மக்களிடம் கண்டிப்பாக ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.